Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு ஒரே ஒரு முட்டையை வச்சு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டியான ரெசிபி, ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பால் ஒரு கப்பு உளுத்தம்பருப்பு எடுத்து 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இது 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துருக்கலாம். இது நல்லா ஊறி வந்துருச்சு. வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா வடித்து எடுத்துருங்க. இப்போ நம்ம இதோட கூட முட்டை தான் சேர்த்து செய்ய போகிறோம். இப்போ இதை ரெண்டுத்தையுமே நம்ம மிக்சி சாரில் மாற்றிக்கலாம். தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. உளுத்தம் பருப்பு எல்லாத்தையுமே இப்போ மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. இதுக்கு ஒரே ஒரு முட்டை உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்க்காம இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்த மாவை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுருங்க. மாவை எல்லாத்தையுமே நம்ம பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டுவை தோல் சீவி நான் சீவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதோட கூட நறுக்கின கொத்தமல்லி, நறுக்கின கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இதை நம்ம புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே டைரெக்டாகவே செய்யலாம். டின்னர் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெசிபிங்க இது. ரொம்ப ஈஸியாக கூட செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நம்ம ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள், இப்போ இது கரெக்டான ஸ்டேஜு. மாவு இப்போ ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது உரமாக இருக்கட்டும். இப்போ தோசை தவா வச்சுக்கோங்க. இப்போ தோசை தவாவில் ஒரு ஒரு கரண்டியாக மாவு சேர்த்துக்கலாம். நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ மேலே நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். தோசை வெந்த உடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம புளிக்க வைக்கவே இல்லை, ஆனால் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது பாருங்கள் தோசை. அவ்வளோதாங்க, தோசை ரெடி பண்ணியாச்சு. இதே போலவே நம்ம எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சாஃப்டான டேஸ்டியான தோசை ரெடி பண்ணியாச்சு. தேங்காய் சட்னியோட கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நான் ஒரு தோசையை எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. நம்ம இந்த மாவு பார்த்திங்கன்னா புளிக்க வைக்கவே இல்லை. ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சா போதுங்க, சூப்பரான தோசை ரெடி பண்ணிடலாம். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thank you.